தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொரு உள்ளங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் இல்லங்களோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே மூவொரு கடவுளுடைய பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியாருடைய பெருவிழாவை நாங்கள் இன்று கொண்டாடுகின்றோம். தூய பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலே பதிமூன்றாவது அதிகாரத்திலே பதிமூன்றாவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக என்று சொல்லி கொரிந்து நகர மக்களை அவர் ஆண்டவருடைய ஆசிர்வாதத்தினால் நிரப்புகின்றார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அருளும் கடவுளுடைய அன்பும் தூய ஆவியானவருடைய நட்புறவும் எங்களை வந்தடைகின்றது. எப்பொழுதெல்லாம் நாங்கள் ஒவ்வொருவரும் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பிற்குள்ளும் நம் ஆண்டவராகிய தந்தையினுடைய அருளுக்குள்ளும் தூய ஆவியானவருடைய நட்புறவுக்குள்ளும் நாங்கள் உள்வாங்கப்படுகின்றோம். எவ்வாறு தந்தை, மகன், தூய ஆவி மூவரும் ஒன்றிப்பிலே ஒரே ஆட்களாக இருந்து எங்களோடு செயற்படுகிறார்களோ அதே போன்று நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒன்றிப்பிலே நாங்கள் பயணிப்பவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். குடும்பங்கள், அம்மா, அப்பா, பிள்ளைகள் என்ற ரீதியிலே ஓர் உடலாக, ஒரு குட்டி திருச்சபையாக ஒன்றிப்பிலே வாழ அழைப்பு விடுக்கப்படுகின்றது. அதே போன்று பங்கு சமூகமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது பங்கு தந்தையோடு சேர்ந்து பங்கு மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு ஒன்றிப்பிலே ஒரு தல திருச்சபையை கட்டி எழுப்புபவர்களாக மாற்றம் பெறுகின்றார்கள். மறை மாவட்டங்களாக நாங்கள் இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு மறை மாவட்டங்களும் ஆண்டவருடைய ஒன்றிப்பிலே வாழ அழைப்பு விடுக்கப்படுகின்றார்கள். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒன்றிப்பை பற்றி நாங்கள் சிந்திப்போம். இதே வேளையிலே நாங்கள் தந்தை, மகன், தூய ஆவி என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் மாலை நித்திரைக்கு போகும் வரையிலும் ஒவ்வொரு செயற்பாடுகளை நாங்கள் தொடங்கும் பொழுதும் தொடங்கி முடித்த பிற்பாடும் நாங்கள் மூவொரு கடவுளை அழைப்பவர்களாக இருக்கின்றோம்.
நாங்கள் தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுது தந்தை மகன் தூய ஆவியினுடைய பெயரால் புதிய நாளை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் எங்களுடைய செயற்பாடுகளை ஆரம்பிக்கின்றோம். தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் எங்களுடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்தையும் அவருடைய ஆளுகைக்கு நாங்கள் உட்படுத்துகின்றோம். எங்கு சென்றாலும், எதை செய்தாலும், எப்படி வாழ்ந்தாலும் நாங்கள் தந்தை மகன் தூய ஆவியினுடைய அருளை நாங்கள் பெறுகின்ற பொழுது அவர்களுக்குள்ளே நாங்கள் முழுமை அடைபவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவராகிய கிறிஸ்து திருமுழுக்கு பெறுகின்ற வேளையிலே தந்தையாகிய இறைவனுடைய குரலொலி அங்கே வெளிப்படுத்தப்படுகின்றது. அங்கே தூய ஆவியானுடைய பிரசன்னம் வெளிப்படுத்தப்படுகின்றது. தந்தை, மகன், தூய ஆவி மூவரும் அங்கே காட்சி அளிக்கின்றார்கள். இதே போன்று தான் ஆண்டவர் உருமாற்றம் அடைகின்ற வேளையிலும் கூட இயேசுவோடு சேர்ந்து ஆண்டவருடைய குரலாக ஆண்டவர் இயேசுவோடு இரண்டர கலக்க அதே வேளையிலே தூய ஆவியானுடைய பிரசன்னமும் அங்கே வெளிப்படுத்தப்படுகின்றது. இதே நிலையில் தான் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தந்தை மகன் தூய ஆவி என்று அழைக்கின்ற பொழுது நாங்கள் தந்தை மகன் தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்படுகின்றோம், வழிநடத்தப்படுகின்றோம். அவர்களை எங்களுடைய ஆளுகைக்குள் உட்படுத்த அவர்களை நாங்கள் கூவி அழைக்கின்றோம். இதனை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. தந்தையாகிய இறைவன் எங்களை பாதுகாத்து பராமரித்து வழிநடத்த இறைமகனாகிய கிறிஸ்து தன்னுடைய அன்பினாலும் இரக்கத்தினாலும் தியாகத்தினாலும் அர்ப்பணிப்பினாலும் எங்களை ஆட்கொண்டு வழிநடத்துபவராக, தூய ஆவியானவர் துணையாளராக இருந்து எங்களுக்கு சகலவற்றையும் கொடுத்து உறுதியையும் மனத்திடனையும் மன வலிமையையும் ஞானத்தையும் அறிவையும் கொடைகளையும் கனிகளையும் கொடுத்து எங்களை தன்னுடைய ஆளுகைக்குட்படுத்தி எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் தந்தை மகன் தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசீரிலும் நாங்கள் நிலை பெற்றவர்களாக நாங்கள் வாழ அழைப்பு விடுத்து நிற்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே நற்செய்தியின் மூலமாக ஆண்டவராய் கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், நான் தந்தையிடம் போனால் அவர் வருவார், ஒரு துணையாளரை உங்களுக்கு அனுப்புவேன். தந்தையிடம் ஆண்டவராகிய கிறிஸ்து பரந்து பேச, அந்த பரந்து பேசுவதனால் எங்களுக்கு உறுதி தரும் ஆவியை ஆண்டவர் எங்களுக்குள் அனுப்புகின்றார். அன்று இயேசு உயிர்த்தெழுந்து சீடர்கள் முன்னே தோன்றுகின்ற பொழுது அவர்கள் மேல் ஊதி தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று தூய ஆவியை அவர்களுக்குள் அனுப்பி அவர்களை தூய ஆவிக்குள் திடப்படுத்துகின்றார். ஆகவேதான் இறைமகனாகிய கிறிஸ்து எங்கே இருக்கின்றாரோ அங்கே தந்தையாகிய இறைவனும் இருப்பார். தந்தையாகிய இறைவனும் இயேசு கிறிஸ்துவும் எங்கே இருக்கிறார்களோ அங்கே தூய ஆவியும் பிரசன்னமாகி இருப்பார். ஆகவே இங்கே உள்ளம் என்னும் ஆலயத்திலே ஆண்டவராகிய கிறிஸ்துவும் தந்தையாகிய இறைவனும் தூய ஆவியானவரும் நிறைந்திருக்கிறார்கள். ஆகவேதான் நாங்கள் எங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக்கி அவர்களுடைய ஆளுகையினாலும் பிரசன்னத்தினாலும் எங்களை நிரப்ப நாங்கள் ஆண்டவருடைய வழியிலே செல்ல ஆயத்தமாகுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் மூவொரு கடவுளின் பிள்ளைகளாக உருமாற்றம் பெற நாங்கள் அன்னை மேரியை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். உங்கள் அனைவருக்கும் மூவொரு இறைவனின் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.